யாக்கோபு ஐந்து பதிமூணு, அப்போஸ்தலர் ஆறு நான்கு வாசிங்க.
உங்கள் ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன் என்று இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? துன்ப நேரம் வருது, உபத்திரவ நேரம் வருது, புலம்பாதுங்க, நீங்க ஆண்டவரை விட்டு பின்மாறி போகாதுங்க. என்ன பண்ணுங்க? அந்த துன்ப நேரத்துல ஜெபம் பண்ணுங்க. அது எப்படிப்பட்ட ஜெபமா இருக்கணும்? ஜெபத்துல தரித்திருந்த ஒரு அனுபவம். அப்போஸ்தலர் ஆறு நான்கு வாசிங்க. பின்னாடி
நாங்களோ ஜெபம் பண்ணுகிறதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்றார்கள்.
ம் ஆ அப்ப துன்ப நேரத்துல ஜெபிக்கணும். அது எப்படிப்பட்ட ஜெபமா இருக்கணும்? அந்த உபத்திரவம் நீங்கிற வரைக்கும் அந்த ஜெபத்துல தரித்திருக்கக்கூடிய அனுபவம். ஜெபம் பண்ணுங்க, ஊக்கமாக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை பலப்படுத்துற வரைக்கும், ஆண்டவர் உங்களை பலப்படுத்தி இடைக்கட்டி அவர் பாதுகாக்கிற வரைக்கும், இல்ல மரணம்தான் கூட அந்த மரணத்திலையும் மரண பரியந்தம் உண்மையா இருக்கிறதுக்காக நீங்க என்ன செய்யணும்? மனசுக்குள்ளேயா இல்ல இருக்கிற இடத்துல முழங்கால் நிற்க முடியுமா? முழங்கால் நின்னாவது ஜெபிக்கக்கூடியவங்களா இருக்கணும். ஜெபத்துல தரித்திருக்கணும். அப்போ நீங்க பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. ஏன்னா நீங்க அதிக ஊக்கமா ஜெபம் பண்ணும்போது தேவன் என்ன செய்வார்? உங்களை ஆவியினால் அபிஷேகிப்பார், பலப்படுத்துவார். ஏன்னா அப்போஸ்தலர் ஒன்று எட்டு என்ன சொல்லுது? பரிசுத்த ஆவி உங்களுக்குள்ள வரும்போது நீங்க பலனடைவீங்க. அப்ப ஜெபிக்கும் போது தேவ ஆவினால நிரப்புவார். பயப்படக்கூடிய உங்களை, ஐயோ நான் அடி வாங்கிட மாட்டேனே, ஐயோ நான் வந்து ரத்தம் வடிஞ்ச பார்த்தாலே சகிச்சிட மாட்டேனே, ஐயோ எனக்கு பயமா இருக்குதுன்னு சொல்லக்கூடியதான் அந்த பயம் எல்லாம் உங்களை விட்டு மாற்றப்பட்டு போகும். பரிசுத்த ஆவியான உங்களுக்குள்ள நிறைவாய் தருவார். அவர் உங்களுக்கு நிரம்பி வழியும் போது நீங்க என்ன பலன் அடைவீங்க. பலன் அடையும் போது என்ன தைரியம் உண்டாகும். உங்களுக்கு மரணத்தை குறித்தான ஒரு பயம் இருக்காது. ஜெபிக்க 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 பரிசுத்த ஆவியான உங்களை பலப்படுத்துவார். பலப்படுத்தும் போது தைரியம் உண்டாகும். அப்போஸ்தலர் நான்கு முப்பத்தி ஒண்ணு வாசிங்க. அங்க இந்த மக்கள் எதுக்காக ஜெபிக்கிறாங்க தெரியுமா? துன்ப நேரத்துல எங்களை தைரியப்படுத்தும் ஆண்டவரேன்னு தான் ஜெபிக்கிறாங்க. வாசிங்க நான்கு முப்பத்தி ஒண்ணு.
அவர்கள் ஜெபம் அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது.
ம் ம்
அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள்.
பாருங்க, தைரியத்துக்காக ஜெபிக்கிறாங்க, தைரியம் அடையறாங்க. நான் நிறைய புனிதருடைய வாழ்க்கை வரலாறும் இரத்த சாட்சிகளுடைய வாழ்க்கை வரலாறு நிறைய படிச்சவங்க நாங்க. காரணம் என்ன? எப்படி அவங்க பலப்படுத்தப்பட்டாங்க? வேற ஒண்ணும் கிடையாது. அந்த நேரங்கள்ல அவங்க ஒவ்வொருத்தவங்களும் நம்மளே போல பலவீனர்கள் தான். அவங்க ஜெபம் பண்ணாங்க. எதுக்கு? ஆண்டவரே நான் இந்த சந்தர்ப்பத்துல நான் வழுவி போயிடக்கூடாது, ஆண்டவரே இந்த சந்தர்ப்பத்தை நான் பின்வாங்கி போயிடக்கூடாது, ஆண்டவரே இந்த சந்தர்ப்பத்தை ஒண்ணு மறுதளிச்சிடக்கூடாது, என்ன பலப்படுத்தணும். அந்த ஜெபத்தை கேட்டு ஒவ்வொருத்தங்களும் ஆண்டவர் வல்லமையாக பலப்படுத்தணும். அணு அணுவா சித்திரவதைப்படுத்தினா கூட அது அவங்களுக்கு கஷ்டமா தெரியாதா? அந்த நேரத்துல தேவன் என்ன பண்றாரா? உள்ள பலப்படுத்தக்கூடியவராகவும் தரிசனங்களை கொடுக்கக்கூடியவராகவும் பரலோக காட்சிகளை கொடுக்கக்கூடியவர்களாகவும் பலிகளை தேவனே கூட இருந்து தாங்கக்கூடியவர்களா இருக்கிறார். அதனால்தான் இந்த உபத்திரவ நேரங்களை நீங்களும் நானும் கோழைகளும் பயப்படக்கூடியவர்கள் தான். ஆனா உபத்திரவம் நமக்கு வரும். அந்த நேரத்தை ஜெபம் பண்ணி பாருங்க, அவர் பலப்படுத்தக்கூடியவராகவே இருக்கார். வேற ஒரு காரியம் கிடையாது, அவர் பலப்படுத்த. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஜெபம் தான். நீங்க ஜெபம் பண்ணணும், அந்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார்.